வணக்கம் உங்கள் முருகன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் எந்த வயதில் யோகம் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் பாருங்க கடகங்கிறது காலபுருஷு தத்துவத்தில் நான்காவது ராசி இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் கடக கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் பூசம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் ஆயிலே நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வரும் பொதுவாக கடகராசிக்காரர்கள் பாருங்க கற்பனைவாதிகள் அதே போல் நல்ல உடல் பலம் ஆரோக்கியப்படம் உடையவர்கள் கடகராசிக்காரர்கள் மக்கள் தொடர்புடைய தொழில் பிரகாசிக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் பிறந்து ஏதாவது ஒரு துறையில் மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம் நான்காம் அதிபதி சுக்கரங்கிறதுனால நல்ல வீடு வாசல் வாகன யோகம் பூமி யோகம் உடையவர்கள் கடகராசிக்காரர்கள் ஏழாம் அதிபதி சனிங்கிறதுனால மனைவியினால் மட்டும் ஒரு சில சிரமங்கள் இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அதாவது வாழ்க்கை துணையினால் போராட்டம் உடையவர்கள் கடகராசிக்காரர்கள் அதே போல பத்தாம் அதிபதி செவ்வாங்கிறதுனால அதிகார தொழில பாருங்க இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் சரி கடகராசிக்காரர்களுக்கு பாருங்க எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் எந்த வயதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் கடகராசியில் முதல் நட்சத்திரம் பாருங்கள் புனர்பூச நட்சத்திரம் குரு பகவான் நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்களுக்கு பாருங்கள் கல்வி அறிவுங்கிறது அதிகமாக இருக்கும் பொதுஜன சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அதே போல் பாருங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணப்புழக்கம் உடையவர்களாக இருப்பார்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கிறது இவர்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் ஏன் அப்படின்னா பாக்கியாதிபதி நட்சத்திரத்தில் கடகராசிக்காரர்கள் பிறந்ததினால அதே போல புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல வரக்கூடிய திசை குரு பகவான் திசை கிட்டத்தட்ட பாருங்க குரு பகவான் திசை புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட இரண்டு வருடம் அல்லது மூன்று வருஷம்தான் இருக்கும் அப்போ கடகராசி புனர்பூசணில் பிறந்தவர்களுக்கு முதல் திசை குரு திசை கிட்டத்தட்ட மூன்று வருஷம் குரு திசையில் இருப்பாங்க அடுத்தது பாருங்க சனி திசை வரும் பத்தொம்பது வருஷம் அப்போ பத்தொம்பது மூணு இருபத்தி ரெண்டு வயசு வரையும் சனி திசை சனி பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதி அப்ப எட்டாம் அதிபதி திசைங்கிறதுனால பாருங்க இருபத்தி ரெண்டு வயசு வரையும் ஒரு சில சிரமங்கள் இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு சனி திசையில ஏன்னா சந்திரனும் சனியும் பகைக்கிறகங்கிறதுனால ஒரு சில போராட்டங்கள் இருக்கும் அதாவது சிரமப்பட்டு ஒரு சிலர் வாழ்க்கையில் வந்து இந்த படிப்பில் வந்து ஒரு சில போராட்டங்கள் இருக்கும் ஒரு சிலர் வெளி மாநிலம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் ஏன்னா இருபத்தி ரெண்டு வயசு வரையும் சனி திசைங்கிறதுனால ஆனால் வாழ்க்கையில் பாருங்கள் படிப்பு கட்டாயம் உண்டு நம்ம இருப்பிடத்திலேருந்து கொஞ்சம் தூரத்தில் சென்று படிப்பதனால பாருங்கள் இவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு பாருங்கள் இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் பாருங்கள் புதன் திசை வரும் புதன் பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதிங்க புதன் திசையில் தான் நல்ல வாழ்க்கை துணை நல்ல பிள்ளைகள் வந்து பெற்றெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் ஏன் அப்படின்னா இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு ஏழு முப்பத்தி வயசு வரையுமே பாருங்க புதன் திசை தான் இருக்கும் புதன் பன்னெண்டாம் ஆதிங்கிறதுனால இந்த காலகட்டத்திலையும் பாருங்க கடகராசிக்காரர்கள் வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் வெளி மாநிலத்தில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் பன்னெண்டாம் அதிபதிங்கிறதுனால ஒரு சிலர் மனைவி மக்களை பிரிந்து பாருங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் முப்பத்தி ஒன்பது வயசு வரையும் புதன் திசை புதன் திசையும் பாருங்க நல்ல திசை தான் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு விரையாதிபதி திசைங்கிறதுனால கொஞ்சம் தூரத்தில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அப்போ முப்பத்தி ஒம்பது வயசுக்கு அப்புறம் பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு கேது திசை வரும் கடகராசி புனர்பூசணத்தில் பிறந்தவர்களுக்கு முப்பத்தி வயசுக்கு அப்புறம் பாருங்கள் கேது திசை நாற்பத்தி ஆறு வயசு வரை இருக்கும் இந்த கேது திசையில் மட்டும் ஏதாவது முதலீடு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கேது திசை என்றைக்குமே பாருங்கள் ஒரு சில தடைகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு அளவுக்கு அதிகமான கடன்களை கொடுக்கும் ஒரு சிலருக்கு கோர்ட்டு ஹெசுன்னு அடையக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துவிடும் அப்ப முப்பத்தி ஒன்பது வயசுல இருந்து ஒரு ஏழு வருஷம் நாற்பத்தி ஆறு வயசு வரையும் பாருங்க கொஞ்சம் உஷாரா இருக்கணும் பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் கணவன் முனைப்புள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் ஆனா நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேல பாருங்க திசை வரும் நல்ல வாலிபத்துல பாருங்க உங்களுக்கு சுக்கரதிசை வருது நாற்பத்தி ஆறு வயசுக்கு அப்புறம் ஐம்பத்தாறு அறுபத்தாறு வயசு வரையும் பாருங்க சுக்கர திசை இது பாருங்க அதிர்ஷ்டமான திசை நான்காம் அதிபதி திசைங்கிறதுனால இந்த திசையில இடம் வாங்குறது வீடு கட்டுறது கார் வாங்குறது அதே போல் பாருங்கள் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாக கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் ஏன் அப்படின்னா அவரே லாபாதிபதிங்கிறதுனால நீங்கள் நினைச்சதெல்லாம் நிறைவேறும் அப்போ பாருங்கள் நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தாறு வயசு வரையும் இருக்கக்கூடிய திசை வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் மிகப்பெரிய தனயோகத்தை கொடுக்கும் அதே போல் நல்ல ஒரு என்ன சொல்ல போனால் வாழ்க்கையில் ஒரு யோகமான திசை அப்படின்னா கடகராசி புனர்பு என்ற பிறந்தவர்களுக்கு சுக்கர திசை தாங்க நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தாறு வயசு வரையும் பாருங்க ஒரு அதிர்ஷ்டமான திசை இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் எல்லா சுகத்தையும் அனுபவிக்க முடியும் கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அவரே லாபாதிபதிங்கிறதுனால இதில் லாபத்து குறைவு இருக்காது இந்த திசையும் ஒரு ஒரு சிலர் பாருங்க வெளியூர் வெளிநாடு சென்று பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் கொடுக்கும் அவர் பதினோராம் அதிபதிங்கிறதுனால அப்ப அறுபத்தி ஆறு வயசுக்கு அப்புறம் பாருங்க சூரிய திசை வரும் சூரியன் கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி அதுவும் பாருங்க உங்களுக்கு தனத்தை கொடுக்கும் அறுபத்தாறு ஒரு ஆறு எழுபத்தி ரெண்டு வயசு வரையும் உங்களுக்கு இரண்டாம் அதிபதி திசை சூரிய திசை சூரிய திசையிலும் பாருங்க உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் எழுபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் பாருங்க சந்திர திசை சந்திர திசை உங்க ராசிக்கு அதிபதி திசை சந்திர திசை பத்து வருஷம் எழுபத்தி ரெண்டு மொத்தம் எண்பத்தி ரெண்டு வயசு வரையும் பாருங்க சந்திர திசை இதுவும் பாருங்க உங்க ராசிக்கு அதிபதி திசைங்கிறதுனாலே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது அடுத்தது கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாருங்க ஆரம்ப திசை உங்களுக்கு பாருங்க சனி பகவான் திசை அதாவது பூச நட்சத்திர அதிபதி பாருங்க நாயகன் சனி பகவான் சனி பகவான் பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு பாருங்க ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதி ஆரம்ப திசை உங்களுக்கு சனி திசை அப்ப கிட்டத்தட்ட ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் அந்த பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் பதினேழு வருஷம் இருக்கும் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் இருக்கும் அதாவது அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு பன்னெண்டு வருஷம் வரையும் உங்களுக்கு சனி திசை இருக்குதுன்னு வச்சுக்கிங்க கடகராசி பூசணில் பிறந்தவர்களுக்கு பன்னெண்டு வயசு வரையும் சனி திசைன்னு எடுத்துப்போம் பன்னெண்டு வயசு வரையும் சனி திசை உங்களுக்கு ஒன்றும் பெரிய கோளாறுகளை கொடுக்காது ஏன்னா இளம் வயதில் உங்களுக்கு சனி திசை வருது அப்படின்னா அது வந்து குடும்பத்தை தான் ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும் ஒரு சில போராட்டங்களை கொடுக்கும் ஆனால் பாருங்கள் இளம் வயதிலேயே கடகராசிக்காரர்களுக்கு அறிவை சொல்லக்கூடிய அதாவது அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய புதன் திசை நடப்புல வர்றதுனால பன்னெண்டும் பதினேழு இருபத்தி ஒம்பது வயசு வரையும் உங்களுக்கு புதன் திசை நடப்பில் இருக்கும் இந்த திசை பாருங்கள் உங்களுக்கு நல்ல அறிவை கொடுக்கும் நல்ல ஞானத்தை கொடுக்கும் அதாவது டென்த்து ப்ளஸ் டூ நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் புதன் அறிவு தேவதைங்கிறதுனால அவர் வக்கரம் பெற்றிருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இல்லைன்னா நல்ல இடத்துல ஒரு கேந்திர கோணத்துல இல்லைன்னா ஒரு சுப சேர்ந்து இருந்தால் இந்த புதன் திசை உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பாருங்க புதன் திசை நடப்பு போது எப்படியாவது நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அப்போ பன்னெண்டு பதினேழு இருபத்தி ஒம்போது இருபத்தொம்போது வயசு வரையும் உங்களுக்கு பாருங்க புதன் திசை நல்ல அறிவை கொடுக்கும் நல்ல சிறப்பை கொடுக்கும் அதே போல் இருபத்தி ஒம்போதுலேருந்து ஏழு வருஷம் முப்பத்தாறு வயசு வரையும் பாருங்கள் உங்களுக்கு கே திசை அப்போ இளம் எதுலேயும் பாருங்கள் கடன் சுமை வடக்கு சார்ந்த பிரச்சனை அதே போல் பாருங்கள் எங்கே போனாலும் தடை தாமதங்கள் இதை கொடுக்கும் இருபத்தி ஒம்பது முப்பத்தி ஆறு வயசு வரையும் அப்ப கடகராசில பிறந்த பூச நட்சத்திரக்காரர்கள் முப்பது வயது அதாவது இருபத்தி எட்டு வயதுக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்வது நல்லதுங்க ஏன் அப்படின்னா கேகு திசை நடக்கும்போது பல சிரமங்களை கொடுக்கும் கணவன் மனைவி பிரிந்து பாருங்க கணவர் வந்து தூரத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்கும் அதே போல பன்னெண்டு வயசு வரையும் பாருங்க கடகராசியில பிறந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை அதுக்கப்புறம் புதன் ஒரு பதினேழு இருபத்தி ஒன்பது வயசு வரையும் புதன் திசை முப்பத்தி ஆறு வயசு வரையும் கேது திசை இந்த கேது திசை பாருங்க நிறைய பேர் வந்து முப்பத்தி ஆறு வயசுக்குள்ள கடன்படக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும் மிகப்பெரிய ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும் அப்ப இந்த முப்பத்தி ஆறு வயசு வரையும் உள்ள காலகட்டங்களில் இந்த கேது திசை நடக்கும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கணும் கடகராசி நட்சத்திர பிறந்தவர்கள் கேது திசையில கொஞ்சம் விழிப்பா இருந்து விட்டால் அதுக்கப்புறம் பாருங்க இளம் வயதிலேயே உங்களுக்கு சுக்கரதிசை கிட்டதில வயசுல இருந்து வயசுலேருந்து திசைன்னு வச்சிக்கிங்க நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு வரையும் பாருங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான திசை கடகராசிக்காரர்களுக்கு நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான சுக்கர பகவான் திசையில் முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நீங்கள் இடம் வாங்குறது வீடு கட்டுறது கார் வாங்குறது அதே போல் பாருங்கள் நல்ல ஒரு தொழில் முதலீடு செய்து வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு அதே போல் பாருங்கள் மிகப்பெரிய ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அதே போல் சொந்த தொழிலில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய பாக்கியம் இது எல்லாத்தையும் கொடுக்கும் அப்போ முப்பத்தஞ்சு வயசுலேருந்து பாருங்கள் கடகராசி கூசனத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம் முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நீங்கள் எதிர்பார்த்தது நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்குங்க கடகராசி காலங்களுக்கு திசை பாருங்கள் உங்களுக்கு லாபாதிபதி திசை திசை உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் சுக்கரம் இருக்கிற இடத்த வைத்து பாருங்கள் அதனுடைய யோக பலன்களை நம்ம கூட்டியே குறைச்சே சொல்ல முடியும் அப்போ கடகராசிக்காரர்களுக்கு அதுவும் பூசணசில பிறந்தவர்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுலேருந்தே அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் சரி முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரையும் சுக்கரதிசை அதுக்கப்புறம் சூரிய திசை அறுபத்தோரு வயசு வரையும் சூரிய திசையும் பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி அதுவும் நல்லா இருக்கும் அப்போ அறுபத்தொன்னு வயசுலேருந்து எழுபத்தோரு வயசு வரையும் சந்திர திசை உங்கள் ராசி கருதி திசை எழுபத்தோரு வயசு வரையும் இன்னும் சிறப்புகளை பார்க்க முடியும் அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் எழுபத்தி ஒன்னுலேருந்து எழுபத்தி எட்டு வயசு வரையும் பாருங்க செவ்வா திசை செவ்வா திசையும் பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாதிசங்க அதுவும் நல்ல ஒரு ஓய்வை தரும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் செவ்வாதிசையில் பிள்ளைகளால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் பிள்ளைகள் உங்களை நல்லா பராமரிப்பாங்க அப்படின்னு சொல்லாங்க எழுபத்தி ஒன்னுலேருந்து எழுபத்தி எட்டு வயசு வரையும் உள்ள சிவாதிசை அதுக்கப்புறம் ராகு திசை அது வந்து பதினெட்டு வருஷம் எழுபத்தி எட்டுலேருந்து பதினெட்டு வருஷம் இது வந்து இறுதி திசையாக ஒரு சிலருக்கு இருக்கும் அடுத்தது பாருங்க கடகராசியில் பிறந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் இப்போ கடகராசியில் பிறந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் திசை பாருங்கள் புதன் திசை ஏன் அப்படின்னா ஆயில நட்சத்திர நாயகன் பாருங்கள் புதன் பகவான் அப்போ புதன் திசை பாருங்கள் உங்களுக்கு இளம் எதிரியே வருகிறது இந்த ஆயில நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் புதன் திசை இருப்பு இருக்கும் மூணாம் பாதம் நாலாம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடம் தான் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்தில் உங்களுக்கு இருப்பு இருக்குதுன்னு வச்சிங்க பத்து வயசுக்கு மேலே உங்களுக்கு பாருங்க கேது திசை வரும் இளம் வயதிலேயே பாருங்கள் உங்களுக்கு கேது திசை வந்துடும் அப்போ படிப்பை தடை பண்ணும் அப்போ கடகராசியில் பிறந்த ஆயிரம் நட்சத்திரக்காரர்கள் நல்ல ஒரு இளம் வயதிலேயே பாருங்கள் பிள்ளைகளை ஒரு நல்ல ஸ்ட்ரிக்டான ஸ்கூலில் சேர்ப்பது நல்லது ஆனால் அதே கேது வந்து புதன் வீட்லேயோ குரு வீட்லேயோ இல்லை ஏதாவது சுபர்களோடு இல்லைன்னா குரு புதனோடு சேர்க்கை பெற்றிருந்தால் பாருங்க படிப்பில் எந்த தடையும் கொடுக்காது இருந்தாலும் கேது திசையில பாருங்க நிறைய தடைகள் கொடுக்கும் தாமதங்கள் கொடுக்கும் குடும்பத்துல கடன் சுமையை கொடுக்கும் அப்ப கேது திசையில கொஞ்சம் நல்ல ஸ்கூல்ல சேர்ந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு பாருங்க தடைகள் வராது அப்படின்னு சொல்லலாம் அப்ப பதினேழு பதினெட்டு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு கேது திசை இருக்கும் நல்லா பிளஸ் டூ படிக்கக்கூடிய காலகட்டத்தில் கேது திசை நடப்புல இருக்கும் ஒரு மூணாம் மாதம் நாலாம் மாதத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் சரி எப்படியா இருந்தாலும் கேது நல்ல இடத்துல இருந்தா உங்களுக்கு படிப்பு வந்துடும் அதுக்கப்புறம் பாருங்க கிட்டத்தட்ட பதினெட்டு வயசுலேயே இருந்து சுக்கரதிசை பதினெட்டு இருபத்தெட்டு முப்பத்தெட்டு வயசு வந்து சுக்கரதிசர் இளம் வயதிலேயே எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கடகராசியில் பிறந்த ஆயுத நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் நல்ல வாழ்க்கை துணை அமையும் நல்ல பிள்ளைகள் அமைவார்கள் அதே போல முப்பத்தெட்டு வயசுக்குள்ளே நீங்கள் செட்டில் கூடிய தரும் முப்பத்தெட்டு வயசுக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்த்த நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும் ஏன்னா இளம் வயசுலேயே கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்குள்ள உங்களுக்கு சுக்கரதிசை ஓடுது அப்படின்னா அதாவது காமக்காரகன் திசை அதாவது எல்லாம் வயதில் ஒன்றா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க பணக்கார யோகத்தை கொடுக்கும் வாழ்க்கையில் நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் முக்கியமாக எங்கு சென்றாலும் பாருங்க ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் கொடுக்கும் சுக்கரதிசை கடகராசிக்காரர்களுக்கு அவர் வந்து லாபாதிபதிங்கிறதுனால அப்போ நாற்பது வயசுக்குள்ள உங்களுக்கு சுக்கரதிசை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்மளாம் சுக்கரனால் நீங்கள் நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் ஏன்னா வாலிபத்தில் வருவதனால நாற்பது வயதுக்கு அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு சூரிய திசை வரும் நாற்பத்தாறு வயசு வரையும் சூரிய திசை கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் இரண்டாம் அதிபதி அதுவும் பாருங்கள் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் நல்ல பணப்பொழக்கத்தை கொடுக்கும் நாற்பத்தாறுலேருந்து ஐம்பத்தாறு வயசு வரையும் பாருங்கள் உங்கள் ராசி கருதி திசை இந்த திசையில் ஐம்பத்தாறு வயசு வரையும் ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு யுகத்தை கொடுக்கும் ஐம்பத்தாறுலேருந்து பாருங்கள் ஒரு ஏழு அறுபத்தி மூணு ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறம் ஒரு சிலர் இடம் வாங்குறது வீடு கட்டுறது கார் வாங்குறது இது போன்ற அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் கடகராசியில் பிறந்தவங்க பாருங்க நாற்பது வயசுக்குள்ளேயும் ஒரு சில வீடு கட்டுவாங்க இல்லைன்னா ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறம் ஏடாம் பூமி கட்டணம் வண்டி வாகனம் இதனால நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் செவ்வாதிசை என்ன சொல்ல போனால் கடகராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க முதல்தர யோகாதிபதி அப்ப கடகராசி ஆயுத லட்சியத்தில் பிறந்தவர்களுக்கு ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய பாருங்க செவ்வாதிசை மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்கும் உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய வாக்கியங்களை கொடுக்கும் அப்ப ஐம்பத்தாறு ஒரு ஏழு அறுபத்தி மூணு வயசுக்குள்ள உங்களுடைய இலக்கை நீங்கள் எட்டி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்ல முடியும் அடுத்தது அறுபத்தி மூணு வயசுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு ராகு திசை வரும் அப்ப அறுபத்தி மூணும் பத்தும் எழுபத்தி மூணு எட்டும் எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ஒரு வயசு வரையும் உங்களுக்கு ராகு திசை பாருங்க சிறப்பா இருக்கும் ராகுவை போல கொடுப்பான இல்லைங்கிறோம் அப்ப அதுவும் அறுபத்தி மூணு வயசுக்கு அப்புறமும் உங்களுக்கு ராகு திசை வருவதும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஒரு சில நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அறுபத்தி மூணு வயசுக்கு அப்புறமும் பாருங்க நீங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அப்ப அறுபத்தி மூணுல இருந்து எண்பத்தி ஒரு வயசு வரைக்கும் ராகு திசையும் ஒரு உயர்வான திசை அப்படின்னு சொல்லாங்க அதுக்கப்புறம் குரு திசை பாருங்க நல்ல ஒரு யோகத்தை அனுபவிக்க முடியும் அப்ப கடகராசியில் பிறந்தவர்கள் பாருங்க கிட்டத்தட்ட முப்பது வயதுக்கு அப்புறம் பாருங்க நல்ல ஒரு யோக பலன்களை உறுதியாக அனுபவிக்கலாம் கடகராசிக்கு அதிபதி சந்திரன் வந்து பிறப்பு காலத்தில் எந்த கிரகத்தை நோக்கி போறாரு இல்லைன்னா எந்த கிரகத்தோட நெருக்கமாக இருக்கிறாரு அதை வைத்து தான் வந்து உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய தொழில்கள் எப்படி இருக்கும் உங்களுடைய ஆசைகள் எப்படி இருக்கும் நீங்க எது மேல பிரியமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இப்ப உங்க ராசிக்கு அதிபதி சந்திரன் பாருங்க சூரியனை நோக்கி போறாரு இல்லைன்னா சூரியனோட நெருக்கமா இருக்கிறாருன்னு வச்சுக்கீங்க பிறப்புகால ஜாதகத்துல அப்ப நல்ல நிர்வாகம் சம்பந்தப்பட்ட தொழில் உங்களுக்கு அமையும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் அமையும் அரசியல் சம்பந்தப்பட்ட தொழில் அமையும் அதே போல உங்க ராசிக்கு அதிபதி சூரியனோட சம் சம்பந்தப்பட்டிருக்கிறார் நெருக்கமா இருக்கிறார் அப்படின்னா அரசாங்கத்துல உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும் மருத்துவத் துறையில நீங்கள் குடியி பறக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க அதே போல உங்க ராசிக்கு அதிபதி சந்திரன் புதனோட சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுங்க கம்ப்யூட்டர் துறையில ஆடிட்டிங் சார்ந்த துறையில தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில வியாபாரம் சார்ந்த துறையில நீங்கள் சிறப்பாக பாருங்கள் உங்களுக்கு பணியாற்ற முடியும் சிறப்பாக நீங்கள் அந்த திசையில சம்பாதிக்க முடியும் அதே போல உங்க ராசிக்கு அதிபதி சுக்கரோட சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுங்க சுக்கரனுடைய காரகம் வந்து உங்க வாழ்க்கையில பாருங்க பிரகாசமா இருக்கும் சுக்கரங்கிறது என்ன கட்டடம் சுக்கரங்கிறது வாகனம் சுக்கரங்கிறது பணம் சுக்கரங்கிறது பாருங்க அழகு பொருட்கள் ஆடம்பர பொருட்கள் சுக்கரங்கிறது பாருங்க ஜவுளி சார்ந்த பொருட்கள் இதெல்லாம் பாருங்க நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் பொதுவாக ராசிக்கு அதிபதி சுக்கரனோட சேர்ந்தா பாருங்க எப்போதும் ஒரு கலகலப்பா இருப்பீங்க இளம் வயதில் பாருங்க உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும் எப்போதும் இளமையாக காட்சி தருவீர்கள் ராசிக்கு அதிபதி சுக்கரனோட சேர்ந்திருக்கவங்க எல்லாருமே பாருங்க எப்போதும் பாருங்க இளமையாக காட்சி தருவார்கள் அப்படின்னு சொல்லாம் அந்த அழகு அவர்களை விட்டு விலகாது அதே போல ராசிக்கு அதிபதி சந்திரன் செவ்வாயோட சேர்ந்துருக்கிறாருன்னு வச்சுங்க உயர்ந்த அதிகார தொழில் உங்களை பார்த்த உடனே மற்றவங்க செலுட் அடிப்பாங்க ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயோட சேர்ந்திருந்தா செவ்வாங்கிறது கடக ராசிக்காரங்களுக்கு முதல் தர யோகாதிபதிங்க செவ்வாங்கிறது ஒரு அதிகார கிரகம் செவ்வாங்கிறது ஒரு தைரிய வீரிய கிரகம் அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயோடு சேர்ந்திருந்தா உயர்ந்த இலக்கை நீங்கள் எட்ட முடியும் மிகப்பெரிய அதிகார பதவியில் நீங்கள் அமர முடியும் அது உறுதியாக சொல்லலாம் அதே போல உங்க ராசிக்கு அதிபதி குருவோட சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சீங்க குருவின் காரகத்துவ தொழில் உங்களுக்கு சிறந்து விளங்கும் பணம் புடங்குடிய இடத்துல வேலை பார்க்கறது அறநிலையத்துறையில வேலை பார்க்கறது ஆசிரியர்களாக இருக்கிறது நல்ல ஒரு கௌரவமான தொழில் பார்க்கறது நல்ல ஒரு அதிகாரியா இருக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க வெளியூர் வெளிநாட்டுல நீங்கள் சேர்ந்து பாருங்க நல்ல ஒரு தொழில நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தெல்லாம் கொடுக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி சனியோடு சேர்ந்திருக்கிறான்னு வச்சுங்க பிறப்பு காலத்தில் பாருங்க சொந்த தொழிலில் நீங்கள் பிரகாசிக்க முடியும் இரும்பு எந்திர தொழிலை நீங்கள் பிரகாசிக்க முடியும் மக்கள் தொடர்புடைய தொழிலில் நீங்கள் பிரகாசிக்க முடியும் உங்கள் ராசிக்கு அதிபதி சனியோட சேர்ந்திருந்தா பாருங்க உழைப்பை பாருங்க உயிராக உயிர் மூச்சாக கொண்டவர்களாக இருப்பார்கள் அப்போ சந்திரன் சனி சேர்க்கை எந்த லக்கணத்திற்கும் எந்த ராசிக்கும் பாருங்கள் பாருங்க சொந்த தொழிலில் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி ராகுவோட நெருக்கமாக இருக்கிறான்னு வச்சிங்க பொதுவாக ராசிக்கு அதிபதி ராகுவோட நெருக்கமாக இருக்கிறவங்க மிகப்பெரிய அறிவாளின்னு சொல்லாங்க ஆனால் கொஞ்சம் குழப்பவாதியாக இருப்பாங்க ஆனால் பாருங்கள் மருத்துவ துறையில இவங்க சிறப்பாக இருப்பாங்க கம்ப்யூட்டர் துறையில் சிறப்பாக இருப்பாங்க போக்குவரத்து துறையில் சிறப்பாக இருப்பாங்க அதேமாதிரி கேமரா போன்ற தொழிலில் வந்து சிறந்து விளங்குவாங்க முக்கியமாக பாருங்க ரா ராசிக்கு அதிபதி ராகுவோடு சேர்ந்துருக்கிறவங்க நிறைய பேர் வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள் அதே போல் ராசிக்கு அதிபதி கேதுவோடு சேர்ந்திருந்தால் அரசியலில் பாருங்கள் மிகப்பெரிய புள்ளியாக இருப்பாங்க அதே போல் பாருங்கள் ஆன்மீகத்தில் தடைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதே போல் சட்டத்துறையில் சட்ட நிபுணர்களாக இருப்பார்கள் அதே போல் டெக்ஸ்டைல் அந்த டெக்னாலஜி உள்ளவர்களாக இருப்பார்கள் ராசிக்கு அதிபதி கேதுவோட சம்மந்தப்பட்ட பாருங்க அவங்க ஒரு விஞ்ஞானியாக இருப்பார்கள் சயின்டிஸ்ட் எல்லாம் இருக்கணும் அப்படின்னா கேது ராசிக்குதிபதியோட கேது சம்பந்தப்படணும் அதே போல ஒரு மருத்துவராக இருப்பாங்க அப்ப ராசிக்கு அதிபதி கேதுவோட சம்பந்தப்பட்டாலும் பாருங்க இவர்கள் ஒரு நுணுக்கமான அறிகுறியவர்களாக திகழ்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்ப அதிபதி உங்களுடைய அப்ப உங்க ராசிக்கு அதிபதி பிறப்பு காலத்துல எந்த கிரகத்தோட நெருக்கமா இருக்கிறாரு எந்த கிரகத்தை நோக்கி போறாரு அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் உங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்க கருத்துக்களையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல்ஸ் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்